புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ் பாபு இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம் நம்ம எந்த காணொலி பதிவு பண்ணாலும் அதுல பாருங்க ஒரு சில நண்பர்கள் தொடர்ந்து ஒரே மாதிரி கமெண்ட் பதிவு பண்ணிருப்பாங்க யோ இடிய பத்தி பேசியா இங்கே தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான ஈடி ரெய்டு நடந்துருங்குது அதை பற்றி பேசுங்க அதை பற்றி பேசுங்கள் தைரியம் எங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம டாஸ்மாக் ரைடு குறித்து விரிவான காணொலி ரெண்டு காணொலியும் பதிவு பண்ணியிருக்கோம் அந்த நண்பர்கள் கண்ணுக்கு படல பொழுது அந்த நண்பர்கள் பார்க்கல பொழுது இருந்தாலும் பாருங்கள் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு ஈடியை பற்றி பேசுங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா நம்ம அடி ஆணி வேறு இருக்கு இல்லைங்களா அந்த ஆணி வேறு வரைக்கும் போயிட்டு ஈடியை பற்றி கண்டிப்பாக பாருங்கள் இந்த காணொலிக்குள்ளே ஒட்டு மொத்தமாக பேச போது கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மும்பையில் உள்ள ஆபீஸ் அமலாக்கத்துறை அலுவலகம் மும்பையில் உள்ள ஒரு கட்டடம் அந்த கட்டடத்தில் நான்காவது மாடியில் அமைந்துள்ள அமலாக்கத்துறை அலுவலகம் அந்த அமலாக்கத்துறை அலுவலகம் முழுவதும் தீக்கியறையாவது தீ கொடுத்த தகவலின்படி ஏற்பட்ட இந்த தீ விபத்து என்பது அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் ஏற்பட்டு விடிய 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 பாருங்க எரியுது அதிகாலை ரெண்டரை மணிக்கு தீ பிடிச்சி விடிய விடிய எரிஞ்சு மறுநாள் நண்பகல தான் பாருங்க இந்த தீ கட்டுக்குள்ள கொண்டு வராங்கன்னு சொல்லும்போது அப்ப பெரிய தீ விபத்து ஆனால் இதுல ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் இவ்வளவு பெரிய தீ விபத்துல உயிர் சேதம் யாருக்கும் இல்லை ஏன் ஒருவருக்கு கூட ஒரு சிறு காயம் கூட இல்லை இத நம்ம ஞாபகம் வச்சுப்போம் அடுத்து பேசுவோம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஒரு டாக்டர் மெரட்டி பிளாக்மெயில் பண்ணி இருபது லட்சம் ரூபாய் அளவுக்கு லஞ்சம் வாங்கிய குற்றத்தில் அமலாக்கத்துறை அதிகாரியான அங்கித்து திவாரி என்பவர் தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்படுகிறார் கைது செய்யப்பட்ட அந்த இடி ஆபிசரான அங்கித்து திவாரி என்பவர் மதுரை அமலாக்கத்துறை அலுவலகத்தை சேர்ந்தவர் இந்த கைது நடவடிக்கை நடந்த பிறகு பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க கொஞ்சோட பேமா சூசோ இல்லாம டிவில உட்கார்ந்த என்ன சொன்னாங்க தெரியுங்களா திடீர் அப்படின்னு ஒரு அமலாக்கத்துறை மீது அதுவும் குறிப்பா ஒரு ஐந்தாயிரம் கோடிக்கு மணல் கொள்ளை நடைபெற்றிருக்கிறது ஐயாயிரம் கோடி முழுமையாக சுரண்டப்பட்டிருக்கிறது அது மதுரை சார்ந்த கோயில் நடைபெற்றிருக்கிறப்போ மதுரை அலுவலகத்தை குறிவைத்து மதுரை அலுவலகத்தை குறிவைத்து ஒரு தாக்குதல் நடைபெறுது அப்படின்னா ஒரு தேடுதல் வேட்டை நடைபெறுது அப்படின்னா அப்போ இது திட்டமிட்ட தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாத்துக்கங்க நண்பர்களே மக்களே அந்த இடி ஆபிசரான அங்கித்த திவாதி ஒரு டாக்டர் பிளாக்மெயில் பண்ணி இருபது லட்சம் லஞ்சம் வாங்குறது தப்பு கிடையாதுங்களா அதாவது பாருங்க அந்த மதுரை அலுவலகத்தை ஏன் குறிவைத்து இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கு திமுக சம்பந்தப்பட்ட ஐயாயிரம் கோடி மணல் கொள்ளை வழக்கு சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் உள்ள இருக்கு அந்த தரவுகளை திருடுவதற்காக அங்கு கோடி சம்பந்தப்பட்ட ஒரு ரகசியம் அதனுடைய தரவுகளை திருடுவதற்காக அப்போ திமுக மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் திருடுறதுக்காக தான் மதுரை அமலாக்கத்துறை அலுவலகம் குறிவைக்கப்பட்டிருக்கு கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மும்பையில் இடி அலுவலகத்தில் இவ்வளோ பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு இல்லைங்களா இந்த தீ விபத்து தானாக நடந்ததா அல்லது யாரோட டாக்குமெண்ட்டை குறிவைத்து இந்த தீ விபத்து மும்பை அலுவலகத்தில் நடத்தப்பட்டது நடந்த இந்த தீ விபத்து தானாக நடந்ததா அல்லது உள்ள மிக முக்கியமானவர்கள் சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸை குறிவைத்து வேணுனே வாண்டடா பர்பஸாக இந்த தீ விபத்து நடத்தப்பட்டதா ஏனென்றால் மும்பை இடி ஆபீஸ்ல தீப்பிடித்து மொத்தமா எரிஞ்சு போய் அதுக்குள்ள இருந்த ஆவணங்கள் ஃபைல்ஸ் டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தீக்கிரையாகி விட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அதுக்குள்ள இருந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் யாருதுங்க நீரவ் மோடி மெகல் ஜோக்ஷி இவங்க ரெண்டு பேரும் வைர வியாபாரிகள் கீதாஞ்சலி குரூப் சம்பந்தப்பட்டவங்க அதே மாதிரி பாருங்க மிக முக்கியமான பொலிட்டிஷியன்ஸ் அனில் தேஷ்முக் சாகன் புஜ்வால் இதே போன்ற மிக முக்கியமான அந்த மும்பை இடி ஆபீஸ்ல தீ விபத்து நடந்த சமயத்தில் பத்திரிகையில் பெயரோடு போட்டிருக்காங்க இதே போன்ற மிக முக்கியமானவர்கள் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எரிந்து போன அந்த மும்பை ஆபீஸ்ல இருக்குன்ட்டு இவங்களது மட்டும் கிடையாதுங்களா நூற்றி தொண்ணூற்றி பொலிட்டிஷியன்ஸ் உட்பட கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவங்களோட வழக்கு சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ் பாருங்க அந்த எரிந்து போன இடி மும்பை ஆபீஸ்ல இருந்திருக்குங்களா அப்ப இந்த இடத்துல கேள்வி என்னவென்றால் திமுகவோட மணல் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ திருடுறதுக்காக தான் மதுரை அமலாக்கத்துறை அலுவலகம் குறிவைக்கப்பட்டது என்று சொன்னால் இவ்வளவு பேரோட வழக்கு சம்மந்தமான ஃபைல்ஸ் அந்த மும்பை இடி ஆஃபீஸில் இருக்கு இதில் யாரோட ஃபைல்ஸை குறிவைத்து தீ விபத்து நடந்ததுங்க ஏன்னா இடியை பற்றி பேசுங்கப்பா பேசுங்கப்பான்னு ஒரு சில நண்பர்கள் கேட்டாங்க நண்பர்கள் கேட்டதுக்கப்புறம் பேசாமல் இருக்க முடியுமா மறுபடியும் சொல்கிறோம் மக்கள் தீர்ப்பே மகேசி தீர்ப்பு அதனால பாருங்கள் இடியை பற்றியே இந்த காணொலிக்குள்ளே பேச வேண்டியதாகுது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த காலகட்டத்தில் இந்த நீரவ் மோடி மற்றும் இந்த மெகல் ஜோக்ஷி ரெண்டு பேர் அந்த கீதாஞ்சலி குரூப் வைர வியாபாரிகள் வெளிநாட்டில் வியாபாரம் பண்ண போறதா எங்களுக்கு மிகப்பெரிய ஆர்டர்லாம் கிடச்சிருக்குன்னு லெட்டர் ஆஃப் கிரெடிட் வாங்கி பஞ்சாப் நேஷனல் பேங்க் மூலமாக சுமார் பதினாலாயிரம் கோடி கடனாக வாங்கியிருக்காங்க வியாபாரம் பண்ணுறதுக்காக கடன் வாங்குறவங்க நேர்மையாக நியாயமாக வியாபாரம் பண்ணி பேங்க்ல வாங்கின கடனை கொடுத்துருவாங்க ஆனால் பாருங்க இவங்க வியாபாரம் பண்ணுறதுக்காக வாங்குறாங்க பேங்கில் இருந்து கோடி கோடியாக கொள்ளை அடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடுறதுக்காக வாங்கியிருக்காங்க பதினாலாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டு போட்டாலே சாதாரணமாக பாருங்கள் மோடி அவர்களை குறிப்பிட்டோ அல்லது பிஸ்கெட் ஜேபி கட்சி குறித்தோ மத்திய அரசை குறித்து கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு சின்ன சோசியல் மீடியாவில் போஸ்ட்டு போட்டாலே அவங்க தேச துரோகிக்கும் அவங்க மேலே தேச துரோகி வழக்கு பதிவு பண்ணி தனிப்படை அமைச்சு தீவிரமாக தேடி சம்மந்தப்பட்ட அந்த போஸ்ட் போட்டவங்கள கைது பண்ணி உள்ள தூக்கி வரப்பாங்க அதே பாருங்க நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில் ஆயிரக்கணக்கான கோடியை கொள்ளையை அடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகிறாங்கன்னு சொல்லும்போது அவங்க வெளிநாட்டுக்கு போவதுக்கு அவங்களுக்கு ஃப்ளைட்டு பிடிச்சி கொடுத்து ஃப்ளைட்டு ஏற்றி அமைச்சது யாருன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா ஏன்னா பாருங்க ஒரு சின்ன சின்ன வழக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா அவங்க வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகாமல் இருப்பதற்காக லுக் நோட்டீஸ்லாம் கொடுத்து அவங்க பாஸ்போர்ட்லாம் முடக்குவாங்க அதெல்லாம் முடக்கி இருந்தா இவங்க எப்படி ஈஸியாக வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருப்பாங்க இத்தனை ஆயிரம் கோடி கடனை வாங்கிட்டு ஏன்னா ஃப்ளைட்டே நம்ம தானே பிடிச்சி ஏற்றி விடுறோம் ஏன்னா கடனை வாங்கணும் இவங்க மாட்டினா இவங்களுக்கு கடனை கொடுத்த அதிகாரிகள் இருந்து ஆட்சியாளர் வரைக்கும் மாட்டுவாங்க இல்லீங்களா தான் பாருங்க இவங்களே பிளைட் ஏத்தி போய் ரெஸ்ட் எடுத்துக்க அமுச்சு விடுறாங்க அப்படி வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போய் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருந்த அந்த மெகல் ஜோக்ஷி என்பவரை கைது செய்யறாங்க எப்பங்க இந்த மும்பை அலுவலகம் ஈடி ஆபிஸ் தீப்பத்தி எஞ்சு இல்லைங்களா அந்த தீப்பற்றி எரிவதற்கு சுமார் பத்து தினங்களுக்கு முன்பாக இந்த மெகல் ஜோக்ஷி என்பவர் கைது செய்யப்படுகிறார் அப்ப யோசிச்சு பாக்கணும் இல்லைங்களா கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றுதான் மும்பை இடி ஆபிஸ் மொத்தமா பத்தி எரிஞ்சு அதுக்குள்ள அந்த டாக்குமெண்ட் எல்லாமே எரிஞ்சு போச்சுன்றாங்க அந்த தீ விபத்து நடப்பதற்கு பத்து தினங்களுக்கு தான் இந்த கீதாஞ்சலி குரூப் மெகல் ஜோக்ஷி என்பவர் கைது செய்யப்படுகிறார் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்த குரூப் பாருங்க வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க இத்தனை ஆண்டுகளாக வெளிநாட்டில் தான் நிம்மதியாக இருந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இந்த குரூப்ல இருந்து மெகல் ஜோக்ஷி என்பவரை கைது செய்யறாங்க இந்த கைது நடவடிக்கை நடந்து பத்து தினங்கள் கழித்து இவர்கள் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் மொத்தமா மொத்தமா இருக்கிற அந்த மும்பை இடி ஆபீஸ் தீப்பிடித்து எரிந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போயிடுதுன்னு சொன்னா அப்போ இந்த தீ விபத்து தானாக நடந்ததா அல்லது இந்த தீ விபத்து நடத்தப்பட்டதான் ஒரு முறையான விசாரணை வைக்கணும் இல்லைங்களா மும்பையில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டடம் கைசர் ஹை ஹிந்து அப்படின்ற பெயர் கொண்ட அந்த கட்டடம் அந்த அடுக்குமாடி கட்டடத்தில் நான்காவது மாடியில் அமைந்துள்ளது இந்த இடி ஆஃபீஸு இருக்கிற எல்லா மாடியை விட்டுட்டு நான்காவது மாடியில் மட்டும் எப்படி தீப்பிடித்து கூடும் விடிய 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 அந்த தீ அணைப்பதற்காக அணைப்புத்துறை அதிகாரிகள் போராடி இருக்காங்கன்னு சொல்லும்போது அவள் பெரிய தீ விபத்து அவ்வளவு பெரிய தீ விபத்தில் நல்லது தான் சொல்லியிருந்தோம் இருந்தாலும் பாருங்க அதிலேயே ஒரு சந்தேகம் இருக்கக்கூடிய வகையில் தான் அணைப்புத்துறை சொல்றது அதாவது இந்த தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் இல்லை ஒருவருக்கு கூட ஒரு சிறிய காயம் கூட இல்லை என்று முழுவதுமாக எரிந்து போன இந்த மும்பை இடி அலுவலகத்துக்குள்ளதான் நூத்தி தொண்ணூத்தி மூன்று அரசியல்வாதிகளோட வழக்கு சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ்ல இருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே டிஜிட்டல் ரெக்கார்டு உட்பட எல்லாம் எரிஞ்சு போச்சுன்றாங்க சரி இவ்வளோ பெரிய அலுவலகத்துல மிக முக்கியமானவர்கள் ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லும் இந்த இடி ஆபீஸ் சென்ட்ரலைஸ் எல்லாம் எதுவும் பண்ணலீங்களா பண்ணிருந்தான் சொல்லியிருப்போமேங்க இந்த ஆஃபீஸ்லன்னா அந்த ஆஃபீஸில் இருக்கு அந்த ஆபீஸ்லன்னா அந்த ஆஃபீஸில் இருக்குன்னு சென்ட்ரலைஸ் பண்ணி தான் சொல்லிக்கலாமே அப்படி சென்ட்ரலைஸ்லாம் எதுவும் பண்ணலிங்களே மும்பையில இருந்த ஃபைல்ஸ் எல்லாமே சுத்தமா எரிஞ்சு போச்சு அப்போ எரிஞ்சிட்டா இதற்கு பிறகு என்ன பண்ணலாங்க என்ன பண்ணலாம்னு இனிமேல் தான் யோசிக்கணும் யார் யார் என்னென்ன குற்றங்கள் செய்தாங்க என்னென்ன வழக்கில் சிக்கி இருக்காங்க யார் யார் மீது என்னென்ன வழக்கு பதிவு பண்ணோம் எல்லாத்தையும் பாருங்க இனிமேல் தான் தேடணும் ஈடி என்பது வேண்டியவர்கள் மீது ஒரு நடவடிக்கையும் வேண்டாதவர்கள் மீது எடுக்கும் கடுமையான நடவடிக்கையை குறித்து சமீபத்துல நிறைய தடவை பாருங்க உச்ச நீதிமன்றம் வான் பண்ணிக்காங்க அமலாக்கத்துறை இதனால் சமீபத்தில் ஓப்பன் கோர்ட்ல கேட்டாங்க ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்காங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வழக்கை கொண்டு வரீங்களே அது சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை நீங்க கொடுக்குறீங்களா கேட்டாக்கா டைம் வாங்குறீங்க அப்போது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்ணுறீங்க கைது பண்ணி நீங்கள் விசானன்ற பேர்லேயே அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்குறீங்க நாட்கணக்கில் இல்லை வாரக்கணக்கில் இல்லை வருஷ கணக்கில் நீங்கள் பாருங்கள் ஒவ்வொருத்தரையும் சிறையில் வச்சிருக்கிறீங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் கைது சமீபத்தில் வார்னிங் கொடுத்தாங்க இந்த நிலையில் தான் மும்பை இடி ஆபீஸ் தீபிடித்து உள்ள இந்த டாக்குமெண்ட்லாம் எரிஞ்சு போச்சு அதற்கு பத்து தினங்களுக்கு முன்பாக தான் பாருங்க இந்த மெகல் ஜோகி என்பவர் கைது செய்யப்படுகிறார் இந்த கீதாஞ்சலி குரூப் அந்த கீதாஞ்சலி குரூப் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சேர்த்து தான் பாருங்க மும்பை இடி ஆபீஸ்ல இருந்திருக்கு அவங்களது மட்டுமா மகாராஷ்டிரா எம்எல்ஏவான சாகன் புஜ்வால் மகாராஷ்டிரா ஹோம் மினிஸ்டரான அனில் தேஷ்முக்கோட முக்கியமான பொலிட்டிஷியன் சம்பந்தப்பட்ட மேற்பட்ட மும்பை ஈடி ஆபீஸ்ல எரிஞ்சு போச்சு என்னங்க அது நடந்தது ஒரு தீ விபத்து எப்படியோ பாருங்க நாலாவது மாடியில மட்டும் குறிப்பிட்ட அந்த இடி அலுவலகத்துல மட்டும் எப்படியோ தீ பிடிச்சு போச்சு என்னமோ இந்த தீய வந்து பிடிக்கல பிடிக்க வச்சாங்க அப்படின்னு ஒரு ரேஞ்சில சதி இருக்கு சதி இருக்குன்னு பேசினுக்கிறீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க இந்த ஈடி என்பது ம் ஹும் ஹும் அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும் அந்த சட்டம் அவ்வளோ கடுமையான சட்டம் ம் கடுமையான சட்டம் அந்த கடுமையான சட்டத்தை பேணி பாதுகாக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அமலாக்கத்துறை ஆஃபீஸர்ஸ்லாம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் நீங்க நம்ம அவங்க மேலே பழைய திருப்பணாமா தருது இந்த இடி ஆஃபீஸு இருந்து போனதுக்கு பின்னல் ஏதோ சதி இருக்குன்ட்டு அப்படியே யாராவது கேட்கலாம் நாங்களாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் அப்படின்ட்டு அப்படிங்களா இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் எப்படி எப்படிலாம் இருந்திருக்காங்க எப்படி எப்படிலாம் யார் யாரெல்லாம் மிரட்டி காசு வாங்கி கைதாயிருக்காங்கன்ட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஜேபி சிங் இந்த இடி டைரக்டரான ஜேபி சிங் என்பவரை ஐபிஎல் வெட்டிங் ஸ்கேம் வழக்கில் சிபிஐ அரெஸ்ட் பண்ணுறாங்க அவரை மட்டும் கிடையாதுங்க கிட்டத்தட்ட ஒன்பதுக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்க இடி அசிஸ்டன்ட் டைரக்டர் சஞ்சய் குமார் பிமால் அகர்வால் சோனு ஜெலான் ஆஃப் மும்பை ஜே கே அரோரா துருவகுமார் சிங் தாக்கர் சந்திரேஷ் பட்டேல் பரேஷ் பட்டேல் சிங் மற்றும் ஒன்பது அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு சிபிஐ பண்ணாங்க இல்லைங்களா அப்ப இந்த குஜராத்ல யாரோட மணல் கொள்ளை டாக்குமெண்ட்ல திருடுறதுக்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு பண்ணி அமலாக்கத்துறை ஆபீஸ் போனாங்க வந்து இப்ப நான் என்ன உங்களை தொடர்றது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுமன்தீப் சிங் தால் என்கின்ற தொழிலதிபர் ஒருவர் மீது இந்த காலால் கொள்கை சம்பந்தப்பட்ட வழக்கு பதியப்படுகிறது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் அந்த வழக்கில் இருந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்காக முக்கியமா பாருங்க கைது செய்யப்படாமல் இருப்பதற்கு எனக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டு அஞ்சு கோடி ரூபாய் பல தவணைகளாக வாங்கியிருக்காங்க ரெண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒருத்தர் இடி அசிஸ்டன்ட் டைரக்ட் பவன் காத்ரி இன்னொருத்தர் பாருங்க நிதேஷ் கோஹார் உங்களை கைது செய்யாம நாங்க பார்த்துக்கிறோம் சொல்லி தான் அந்த சுமந்திப் என்கின்ற தொழிலதிபரை மிரட்டி அஞ்சு கோடி ரூபாய் வாங்கினாங்க ஆனா பாருங்க அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அரஸ்ட் செய்த பிறகு பாருங்க இவங்க ரெண்டு பேரும் மாட்டி விட்டுறாங்க இது சம்பந்தமாக சிபிஐ உள்ள வந்து அந்த இரண்டு அதிகாரிகள் வீட்டில் போய் சோதனை போட்டதுல கோடி கணக்கில் காசு எடுத்திருக்காங்க இது போக ரெண்டு வெளிநாட்டு காரிய சீஸ் பண்ணிக்காங்க எப்படிங்க மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடை கொள்ளுவே எவ்வளவு மூட்டை பூச்சி இப்ப இந்த சுமந்திப் என்கின்ற தொழிலதிபரை மிரட்டி அஞ்சு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கி கைதான அந்த நிதேஷ் கோஹார் மற்றும் பவன் காத்ரி அவங்கள கைது செய்தது யாரோட மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் உள்ள வந்து எடுப்பதற்காக இந்த ரெண்டு பேர் கைது பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெங்களூர்ல சென்ன கேசவலு என்கின்ற இடி அதிகாரி ரெண்டு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்குல கைதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இடியோட துணை இயக்குநரான என் பி சிங் என்பவர் தேசிய நகர்ப்புற நல்வாழ்வு இயக்கம் இந்த என் எச் ஸ்கேம்ல லஞ்சம் வாங்கிய வழக்குல அரஸ்ட் ஆகுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராஜஸ்தான் மாநிலத்துல பதினைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்கில் பியூரோ ரெண்டு அமலாக்கத்துறை அரஸ்ட் இது பாருங்க நாட்டுக்கே இல்ல உலக நாடுகளுக்கே முன்னோடியாக இருக்கும் ஒரு மாநிலம் நம்ம நாட்டில் இருக்குன்னு சொன்னா அது குஜராத் மாடல் என்கிற மாடலான மாநிலம் தான் சொல்லி ரொம்ப நாளாவே உற்றிருந்தாங்க இன்னைக்கும் உட்டின்னுறாங்க அப்படி உற்றினுகிற அந்த மாடலான குஜராத் மாடல் மாநிலத்தில் மாற்றாங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ரெண்டு இடி அதிகாரிகள் அதுவும் அந்த குஜராத்தில் ரெண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் என்ன மாதிரி வழக்கில் யாரால் கைது செய்யப்படுறாங்க தெரியுங்களா இன்னைக்கு கதறாங்க இல்லைங்களா வேற என்ன வாண்டடா பர்பஸாக திமுக தூண்டிவிட்டு தமிழ்நாடு காவல்துறை அமலாக்கத்துறை அதிகாரிகளை குறி வைக்கிறாங்களே கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு சொல்லி சூரத்து போலீஸ் தான் அந்த ரெண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ணுறாங்க குஜராத்தில் ஏற்கனவே பறிமுதல் செய்து இடி கஸ்டடியில் வைக்கப்பட்டிருந்த மெட்டீரியலை ரெண்டு பேரும் திருடி வித்த வழக்கில் கைதாகிறாங்க ஆனா ஒரு வகையில பாருங்க இவங்க சொல்ற மாதிரி அந்த குஜராத் மாடல் மாடலான மாநிலத்துக்குள்ள மாற்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளோட வழக்கு கூட கொஞ்சம் மாடலா தான் இருக்குது இதற்கு முன்பாக மற்ற மாநிலங்களில் கைதான அமலாக்கத்துறை அதிகாரிகள் எல்லாருமே பாருங்க லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைதாகிறாங்க இவங்க பாருங்க ஒரு படி மேல போய் சீஸ் பண்ண மெட்டீரியல்லாம் திருடி வித்த வழக்கில் கைதாகிறாங்க இப்படி நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளோட பட்டியல் போயினே இருக்கும் இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் முதல் முதலாக உலக வரலாற்றில் முதல் முறையாக சொல்லுவாங்க இல்லைங்களா தொலைக்காட்சியெல்லாம் போடும் போடும்போது அந்த மாதிரி உலக அமலாக்கத்துறை வரலாற்றிலேயே முதல் முதலாக இந்த அங்கித் தீவாதி என்கின்ற மதுரை அமலாக்கத்துறை அதிகாரியை மட்டும்தான் கைது செய்ததை போல ஒரு புது பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க திமுக மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட ஐயாயிரம் கோடி டாக்குமெண்ட்ஸ் உள்ள இருக்குதுங்க அதை போய் கொள்ளையடிப்பதற்காகத்தான் இவங்க தலைமையில வந்து ஒரு குழு அதிகாரியில உள்ள அனுப்பி தூக்கி வந்தாங்கன்னு சொல்லி அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ உனக்கு எல்லாம் மானம் சூடு சொன்ன எதுவுமே இல்லையாடா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் இவங்க வழிக்கு கொண்டு வருவதற்காக இவங்களே வழக்கு பதிவு பண்ணுவாங்களா அப்படி பதிவு பண்ற வழக்குல இருந்து உங்களை தப்பிக்க வைக்கணும்னா எங்களை எவ்வளவு லஞ்சம் கொடுப்பீங்க பாத்தீங்களா இதையே பொழப்பா வச்சிருந்துருப்பாங்க பொழுதுல வழக்கு பதிவு பண்ண வேண்டியது யார் மீது வழக்கு பதிவு பண்ணாங்களோ அவங்க கிட்ட பிளாக்மெயில் பண்ணி கறக்க வேண்டியது இதையே ஒரு பொழப்பா வச்சிருந்துருக்காங்க ஆனா கேளுங்க அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியால எல்லோருக்குமே தெரியும் அந்த சட்டம் அவ்வளோ கடுமையான சட்டம் ஏன் தர்கொரி மலை எடுத்துக்கோங்களேன் டிஎம்கே ஃபைல்ஸ் பார்த்து ஒன்று பார்த்துட்டு பார்த்து திருடின்னு பார்த்து பார்த்தா வெளியிட்டாரு முதல்ல அஞ்சு லட்சம் கோடி ஊழல்னார் திமுகவை அப்புறம் பத்து லட்சம் கோடி ஊழல்நாளர் பாஞ்சு லட்சம் கோடி ஊழனார் முப்பது லட்சம் கோடினாரு அப்புறம் முப்பதாயிரம் கோடி ஆடியோ ரிலீஸ் பண்ணார் அப்படி அப்படியே நகத்தி நகத்துடுவோம் வந்து ஐயாயிரம் கோடி மணல் கொள்ளனார் அப்புறம் பாருங்க ஆடி தள்ளுபடி விற்பனை மாதிரி ஆயிரம் கோடி வந்துட்டாரு திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்னைக்கு அவங்க ஆட்சியை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம் குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு ஈடி பாருங்க கடுமையாக இந்த டாஸ்மாக வந்து பிடிச்சிருக்காங்க ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிக்காங்க அந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ல முதல் குற்றவாளியே முதல்வர் தான் சொன்னார் மாநில தலைவராக இருக்கும் போது அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா தமிழ்நாட்டிலும் ஈடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது நம்பிக்கை என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அரவிந்த் கேஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறார் தாஸ்மாக்கு வழக்குல என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முக ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன் தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முக ஸ்டாலின் சொல்லிட்டேன் சொன்னாருங்களா புதுவெளியில ஒரு முதல்வரை பார்த்து முதல் குற்றவாளி என்று எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் வேமா சூசோ இல்லாம இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இடி அதிகாரிகள் கோர்ட்ல போய் நிற்கும் போது சரி என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி டாஸ்மாக் வழக்கெல்லாம் நீங்க எடுத்து வர்றீங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்கும் போது இப்போதைய பாருங்க எந்த ஒரு ஆதாரம் இல்லைங்க இந்த மாதிரி பத்திரிகையில வந்த செய்திகள் உங்களுடைய ஃபெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க பேர் ஃபெடரல் அல்ல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க ஜூனியுடன் பத்திரிகை என்ன எழுதியிருக்கு பாருங்க மீடியால எத்தனை முறை நீங்க ஆயிரம் கோடி போட்டீங்கன்னு தெரியும் ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கீங்க நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜெர்னலிஸ்டுடைய பேரை சொல்லி நான் சொல்றேன் எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டுருக்காங்க எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டுருக்காங்க இல்லங்க பரவலாக எல்லாரும் பேசினுக்கிறாங்க பாட்டிலுக்கு மேல அஞ்சு ரூபா பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்ட்டு அந்த பாட்டிலுக்கு மேல விற்கிற அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் எல்லாத்தையும் கணக்கு போட்டு கூட்டி கழிச்சு போட்டு பாக்கும்போது ஆயிரம் கோடி ரூபாய் பிகர் ரவுண்டா வரும் அதனால பாருங்க போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு பதில சொல்றாங்க பாட்டிலுக்கு மேலே அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்குறாங்கன்னு இவங்க சொல்கிற கணக்கை வச்சு கூட்டி கழிச்சு பார்த்தா கூட அந்த கணக்கை பார்ப்பதற்கே வருஷ கணக்கில் ஆகியிருக்கும் ஆனால் பிறகு ரெண்டே நாளில் ரைடு வராங்க ஆயிரம் கோடினு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இது எப்படிங்க நீதிமன்றத்தில் கேட்டாங்க இதே வேலையை தான் நீங்கள் தெரிய போகிறீங்களான்ட்டு இப்போ கூட பாருங்கள் ஈடியை பற்றி நம்மளா பேசுகிறோம் நண்பர்கள் கேட்டாங்க தமிழ்நாட்டில் நண்பருங்கிற இடி ரைடை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்களாப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு தைரியமே இல்லையான்ட்டு அதனால் தான் பாருங்கள் இடி ரைடை பற்றி பேசுவதற்கு பதிலாக அந்த இடி ரைடை நடத்துகிறாங்க இல்லைங்களா இடி துறை அந்த இடி துறையை பற்றியே பேசிட்டா சுத்தமாக பாருங்க இந்த இடி துறையால் நடத்தப்படுகின்ற ரைடுக்கு பின்னணியில் என்ன உண்மை இருக்குன்ட்டு சுத்தமாக தெரிஞ்சிடும் இல்லைங்களா தான் பாருங்க ஈடியை பத்தி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு நண்பர்கள் விருப்பத்திற்காக பேசியிருக்கோங்க அர்ஜுன் ஹீரோவாக நடித்த ஆணையம் ஒரு திரைப்படம் அந்த படத்தில் நமிதா ஆர்டிஓ ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு ஒரு வெஹிக்கிள் நம்பரை காட்டி இந்த வண்டியோட ஓனர் யாருன்னு கேட்பாங்க அதுக்கு அந்த ஆர்டிஓ ஆஃபீஸர் சொல்லுவாரு தப்பு இது வந்து கவர்மெண்ட் சீக்கிரட்டு இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு அப்படி இப்படி அப்படியே பேசுறத பார்த்து கொஞ்ச நேரம் பொறுத்து இல்லை நீ ஒன்று பண்ணு இந்த புக்கியே நீ எடுத்துட்டு போயிடுது நான் காணாம போச்சுட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு அப்ப யோசிச்சு பார்த்தா அந்த புக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு வண்டியோட ஓனர் பேரை சொல்ல மாட்டேன் ஆனா புக்கையே நீ எடுத்து போயிடுமா நான் காணாம போச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணி பார்த்தா நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தையும் குறித்து முக்கியமா பாருங்க அந்த மும்பை இடி ஆபீஸ் தீப்பிடிச்சது இல்லைங்களா அந்த தீப்பிடித்தன் பின்னணியில் உண்மையிலேயே என்ன பின்னணி இருக்குன்ட்டு மொத்தமா அதையும் சேர்த்து கூட்டி கட்சி உங்க பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி వనకం